வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி புதிதாக எதையாவது கற்றுக்கொண்டே இருப்பது, கற்றதை மற்றவர்களுக்கு சொல்லி செல்வது என்ற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்குறது இந்த மியூசிக் conductor ஆர்கெஸ்ட்ராலாம் பார்த்துருக்கீங்களா? ஒருத்தர் எதுக்கு ஒரு குச்சை வச்சுக்கிட்டு ரெண்டு கையில் வச்சுட்டு ஆட்டிகிட்டு இருப்பார். குறிப்பாக இந்த பேண்டெலாம் பார்த்திங்கன்னா பார்க்கலாம். எங்கள் ஏர்ஃபோர்ஸ் பேண்டெலாம் பார்க்கும்போது ஒருத்தர் கையில் ஒரு குச்சை வச்சுக்கிட்டு அவர் தான் ஹெட்டு, எல்லாரையும் வேலை வாங்கிட்டு இருப்பார். அது என்ன, அது அப்படின்னா என்ன, ஏன் அந்த மாதிரி கைகளை ஆட்டுறாங்கங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு மனசுக்குள்ளே வரும். ஆனால் இதெல்லாம் யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு சொல்லி கண்டுக்காமல் போயிடுவாங்க. அப்படி ஒரு கேள்வி உங்களுக்கு உள்ளே வந்ததுன்னா அதுக்கான பதில், மேற்கத்திய இசை உலகில் ஆர்கெஸ்ட்ரா என்கிற கூட்டு வாத்திய இசை 16ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தான் ஆரம்பமானது. பிரெஞ்சு மன்னர் 14th Louis அரசவையில் முக்கியத்துவம் பெற்று புகழடைந்தது 17ஆம் நூற்றாண்டுன்னு நினைக்கிறேன். மெல்ல மெல்ல ஆர்கெஸ்ட்ராவில் பல்வேறு வகையான வாத்தியங்கள் பங்கேற்க ஆரம்பித்த பிறகு எல்லா கலைஞர்களையும் உற்சாகப்படுத்தி ஒருங்கிணைத்து வழிகாட்ட ஒரு நடத்துனர், அதாவது அவங்கள லீட் பண்ணுறதுக்கு ஒரு conductor தேவைப்பட்டார். லூயி மன்னரின் பிரத்யேக இசைக்குழுவில் பிரதான வயலினிஸ்டாக இருந்த மேதை, ஒரு பெரிய ஆள், ஷான் பாப்டிஸ்ட் லல்லி, ஜான் பாப்டிஸ்ட் லல்லிங்கிறவரை முதல் முதல் கண்டக்டராக தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்லலாம். 1687இல் நோய்வாய்ப்பட்டிருந்த லூயி மன்னர் குணமடைந்து அதை கொண்டாடுவதற்கு ஒரு இசை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. அதில் நீண்ட தடியால் தரையில் தட்டி நிகழ்ச்சி நடத்திய லல்லி நிகழ்ச்சியின் உச்சகட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்டு தன் பாதத்தையே தடியால் குத்தி கொண்டு விட்டார். பாதம் செப்டிக் ஆகி லல்லி மரணமடைந்த பிறகு தரையால் தட்டி, அதாவது அந்த தடியால் தரையில் தட்டி தாளம் போடும் பழக்கத்தை விட்டுவிட்டார்கள். சிறு தடியை பேட்டன்னு சொல்லக்கூடியதை உபயோகப்படுத்தி நிகழ்ச்சிகளை நடத்தும் இன்றைய கண்டக்டர்களுக்கு முன்னோடி ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த ஹான்ஸ் வான், அதாவது ஹான்ஸ் வான் புலோங்கிறவர் 1830லேருந்து பிறந்து 1894 வரைக்கும் வாழ்ந்தவர். லண்டனில் 19ஆம் நூற்றாண்டு இறுதி வரை இசை நிகழ்ச்சியில் பேட்டன்கள் கிடையாது. ஆர்கெஸ்ட்ராவில் conductor என்பவர் இராணுவ ஜெனரல் மாதிரி. ஜெனரல் நேரடியாக களத்தில் போரிடாவிட்டாலும் இராணுவத்தை இயக்குவது அவர்தான் இல்லையா? அதுபோல தான் conductor இசையில் மூடை கச்சிதமாக கொண்டு செல்ல காரணமானவர் அந்த conductor தான். அவருடைய ஒவ்வொரு கை அசைவும் முகபாவத்துக்கும் அர்த்தம் உண்டு. அவர் இல்லையில் நிகழ்ச்சி ஒரு மாதிரி வீணாக போகும். இசைமேதை பீத்தோவன் மிக மிக உணர்ச்சிகரமானவர். அவருடைய இசைக்குழுவினர் மென்மையாக வாத்தியங்களை இசைக்கும் போது அவர் எலிக்குஞ்சை போல பியானோவுக்கு பின்னால் ஒளிந்து கொள்வார். அவருடைய விரல்களும் பேட்டனும் மட்டும் வெளியே தெரியும். இசை உச்சத்தில் போகும்போது சிங்கத்தைப் போல வெளிப்பட்டு அங்குமிங்கும் ஆவேசமாக பாய்ந்து அவ்வப்போது கர்ஜனையும் புரிவார் என்று சொல்லி இந்த ஒரு விரிவான பதில் இதுக்கு. அதாவது இந்த பேட்டன்னு சொல்லக்கூடிய மியூசிக் கண்டக்டர் கையில் இருக்கிற ஒரு தடி ஏன் வந்தது, எப்போ வந்தது, எதுக்காக வந்தது, எப்படி வந்தது, இதை தெரிந்து கொண்டோம். நமக்கு தெரியும். இந்த மாதிரி புது புது விஷயங்களை வருங்கால சந்ததிகளையும் சொல்லி செல்வோம். வாழ்க வளமுடன்.